பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திண்டுக்கல்லில் செல்ல பிராணியான பூனைக்கு பதினோராம் வகுப்பு மாணவி நடத்திய தடபுடலான வளைகாப்பு விழாவில் உற்றார் உறவினர்கள் பங்கேற்று ஆசீர்வதித்த நிகழ்ச்சி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. திண்டுக்கல் தாடிக்கொம்பு சாலையில் கமலா சின்னசாமி தம்பதியினரின் மகள் லட்சுமி பிரியதர்ஷினி. இவர் தனியார் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வருகிறார். இவரது வீட்டில் புஷி என்ற பூனையை ஒன்றரை ஆண்டு காலமாக செல்லமாக வளர்த்து வருகின்றனர். இந்த பூனை தற்பொழுது கருவுற்றுள்ள நிலையில் இந்த பூனைக்கு வளைகாப்பு நடத்தப்பட வேண்டும் என மாணவி லட்சுமி பிரியதர்ஷினி முடிவு செய்துள்ளார். பின்பு தனது பெற்றோர், சகோதரிகள், உற்றார் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்து செல்ல பிராணியான பூனை புஷிக்கு வளைகாப்பு விழாவை நடத்தியுள்ளார். இந்த விழாவில் ஒரு பெண் கருவுற்று தாயானதும் வளைகாப்பு நடத்தப்படுவது போல் ஒற்றை வரிசையில் சீர்வரிசைகள் செய்து பூனைக்கு புது ஆடைகள் அணிவித்து, வளையல்கள் அணிவித்து, சந்தனம் குங்குமம் நெற்றியிலிட்டு பூ தூவி செல்ல பிராணியான பூனைக்குட்டிக்கு சாக்லேட் போன்ற உணவுகள் கொடுத்து வெகு விமர்சையாக நடைபெற்றது. தடல் புடலாக நடைபெற்ற வளைகாப்பு விழாவில் உற்றார் உறவினர்கள் வளைகாப்பு செய்து வைத்து ஆசீர்வாதம் செய்தனர்.